சரியா? அது பொதுவா அப்பாக்களுக்கு ஏன் பெண் பிள்ளைகள் அவ்வளவு பாசம்னு தெரியல. அப்பா தான் இந்த மாதிரி ஒண்ணு கொடுத்து உங்களை மகிழ்ச்சி படுத்த சொன்னது. காசு இருக்கு இல்லை, அட சோத்துக்கு போறது அங்க எப்படிடா
இல்ல ஏன்னா இப்படி பண்றியா? கிறுக்கு மெண்டல் பண்ணலாம்.
கதை கொண்டு உங்களோட நீ நல்லா
பயமா இருக்கா? இதுக்கப்புறம் இன்னும் பயங்கரமா இருக்கும்.
மாலையெல்லாம் போட்டு பாக்குறதுக்கு அப்படியே மீனாட்சி அம்மன் மாதிரி இருக்கு. அப்படியா?
அரைச்ச சந்தனம் அழகும் குங்குமம்.
உங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்து கையில ஏந்தின மொமெண்ட் எப்படி இருந்துச்சு?
ஐயோ, அப்புறம் அவங்க டிசைன் டிசைனா கொலுசு போடுவாங்க. இதுக்கும் கொலுசு அப்படியே சல சல சலன்னு நடந்து நடந்து வரும், சந்தோஷமா இருக்கும் கொலுசு போட்டு நடந்து வர்றது.
ஆட மாட்டீங்களா? ஆடவே மாட்டீங்க. ஏன் களைச்சிருமா? மேக்கப் எல்லாம் களைஞ்சு விட்டு பயமா? சொல்லுங்க. நல்லா ஆடுவீங்களே பண்ண நீங்க நல்லா ஆடுவீங்களா? இல்ல, அவ போய் சொல்றான் அவன் வீட்டுக்காரெல்லாம். அப்படியா? நீங்க மிகப்பெரிய டான்சராக தான் ஆசைப்படுறீங்களா? பொய்யா? எல்லாம் பொய்யா? அப்ப உண்மையா இல்ல? என்ன ஆசைப்படுறீங்க சொல்லுங்க. என்ன ஆக ஆசைப்படுறீங்க? எதுவும் இல்லப்பா, நமக்கு சோறு உண்டு, நித்திரை உண்டு, ஆ ஒன்னு ஒரு போன் உண்டு. அப்படியா? அப்ப என்ன ஆக போறீங்க? கதை கொண்டு உங்களோட
பயமா இருக்கா? இதுக்கப்புறம் இன்னும் பயங்கரமா இருக்கும்.
டான்சர் தான் ஆகணும் அப்படித்தானே? அப்ப ஆடவே இல்லை, ஆடி காட்டணும் இல்ல. ஆடுறீங்களா? ஒரு பாட்டு போடுறோம், எல்லாம் கொடுத்து முடியும், கிஃப்ட் கொடுத்து முடியும், ஆடுவோம். சரியா? ஓமன் தான் கிஃப்ட், இல்லைன்னா போயிடும் திரும்பி. நான் ஓமா இல்லையா? கிஃப்ட் வேணுமா வேணாமா? வேணும். அப்ப ஆடுவீங்க. என்ன பாட்டு வேணும்?
இல்ல ஏன்னா இப்படி பண்றியா? கிறுக்கு மெண்டல் பண்ணலாம்.
நீ நல்லா பண்றடா. சொல்லுங்க, என்ன பாட்டு வேணும்? என்னதான் ரெடி பண்ணி வைப்பேன் முதல்ல சொல்லி வைப்போம். ஆ கேட்கல. என்ன பாட்டு? கடைசியா வந்த பாட்டு சூர்யா பாட்டு போட்டு அந்த சாரியோட ஆடி கல்யாண வீட்டுல வேண்டாம். அப்ப என்ன பாட்டு? இந்த குரலையே காணல இன்னும். விஜயன பாட்டு. ஓ, விஜயமானா நீங்க? விஜயதானா நீங்க?
மண்டையும் மாட்ட மாட்டீங்களா? என்ன பேர் பிள்ளைக்கு? ஹம்சிகா. ஹம்சிகா ஹம்சிகா கம்சிகா. அதான் கம்முன்னு இருக்கீங்களா? கதைக்க மாட்டேன் அப்படி. சரி, ஓகே. இப்ப கம்சியாக்கு முதல்ல இனிய பூ புனித நீராட்டோட வாழ்த்துக்கள். சரியா, ரொம்ப அழகா இருக்கீங்க. சாரியில இந்த மாலையெல்லாம் போட்டு பாக்குறதுக்கு அப்படியே மீனாட்சி அம்மன் மாதிரி இருக்கு. அப்படியா?
அரைச்ச சந்தனம் மணக்கும் குங்குமம்
அடிச்சு விடு. காசா பணமா? இவ்வளவு அழகா இருந்து இப்பதான் அவன் பேசுறான், காசு கொடுக்கலாம். சரி, ஓகே, ரைட். அப்ப கம்சிக்கு பாத்தீங்கன்னு சொன்னால் முதல்ல நாங்க லட்சுமி கொடுத்துருவோம். ஏன்னா மீனாட்சி சொல்லிடல, அதனால லட்சுமி கடாட்சம் மாதிரி ஒரு அழகான லட்சுமி தேவி. சரி, அவ சும்மா வராம காசு கொண்டு வந்திருக்கா. என்ன கொண்டு வந்திருக்கா? அப்ப நாங்கள் இந்த ஃபங்க்ஷன் முடிய எங்க போவோம்? காசு இருக்குல்ல, அட சோத்துக்கு போறதுடா. அங்க எங்கேயாவது சுத்துவன்னு கேட்டா சாப்பாட்டுக்கே நிக்குது. நீங்க சாப்பிடுறீங்களா பேச? ஏய் புசக்கூடாது, உங்களை பார்த்தா சாப்பிடுற மாதிரி தெரியலையே. இதுல யாரு? அந்த அவங்க அப்பா சாப்பிடுற மாதிரி இருக்கு. யார் அது? ஓ, அக்கா மாதிரி இருக்கா உங்களுக்கு? வீட்டுல எத்தனை பேர் மொத்தமா? மொத்தமா எத்தனை பேர்? அஞ்சு பேரா? ஆறா சொல்லுங்க. நீங்க, தம்பி, தங்கச்சி, அக்கா. இதுல யார் மொத்தமா இருக்காங்க? நீங்க ஒல்லி, தங்கச்சி ஒல்லி, அக்கா மட்டும் தான் மொத்தமா இருக்காங்க போல. நான் மொத்தமா தான் எத்தனை பேர் இருக்கேன்? மொத்தமா ஒரு ஆள் தான். அப்படியா? சரி, ஓகே. அப்ப லக்ஷ்மி பிடிச்சிருக்கா? அப்ப லக்ஷ்மி என்ன கொண்டு வா? என்ன கொண்டு வா லக்ஷ்மி தேவி? எவ்வளவு கொண்டு வா? சும்மா சொல்லுங்க, குத்துமதிப்பா மட்டமா. சரியா சொல்றாங்களா ஐயா? தான் ஆறா டேய். எல்லாத்துலயும் போய் பார்த்தாங்க உனக்கு. சரி, அதுல ஒரு லட்சம் ரூபாய் இருக்கு. சரி, அவருக்கு ஐயாயிரம் கொடுக்குவோம். நீங்க நீங்க சொல்றது தானே. அவர் என்ன சொன்னவர்? கொடுத்துருங்க ஒரு ஐயாயிரம் ரூபாய். ஆனா அப்புறம் அந்த கமலா எடுத்த காசு தேவையில்லை இருக்கு, அங்க கழிச்சிருவோம். சரி, ஓகே, அது அங்கால வச்சிருவோம். அதே மாதிரி தங்கச்சிக்கு ஒரு சாக்லேட் பாஸ்கெட். ஏன்னா எனக்கு பிடிக்குமா? அது அவங்க அம்மா கொடுக்கும். ரைட். அப்ப சாக்லேட் பாஸ்கெட் வந்து இனிப்பான விஷயம் இல்லை. பிள்ளைய அப்புறம் தானே பிள்ளை பிறந்ததுக்கு அப்புறம் வீட்டுல நிறைய செல்லம் வந்ததாம். அப்படியே ஆ அப்படியே இல்லை, வீட்டுல செல்ல பிள்ளையாம், சரியான குழப்படியாம். என்னன்னோ நாங்க சாத்திரமாக்குறோம், எல்லாம் சொல்லுவோம். ஒரு ஆள் முகத்தை பார்த்து சொல்லுவோம், நல்லா படிப்பீங்களா, நல்லா ஆடுவீங்களா?
வாய்ப்பில்லை, வாய்ப்பில்லை மச்சான், வாய்ப்பில்லை.
கொஞ்சம் பெருமையா பேச முடியுமா? நல்லா படிப்பீங்களா? முதலாம் வருவீங்களா? பிறகு அப்ப நான் என்ன சொல்றேன், நான் சாத்திரம் பாக்குற வேலைக்கு போலாம் போய். சரி, ஓகே. சரி, பாஸ்கெட் பிடிச்சிருக்கா? டெய்ரி மில்க் எல்லாம் இருக்கு. ஏதோ வேணா முகம் வந்து அண்ணாக்கு கொண்டு தந்தீங்கன்னா பெட்டரா இருக்கும். கொடுப்பீங்களா அண்ணாக்கு? தெரிவிங்க. அங்க மங்காள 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 அவையில கொடுக்க வேண்டாம், சுகர் எல்லாருக்கும். நானும் நீங்களும் மட்டும் சாப்பிடுவோம். ஆனா மிக்கி பாவம்னு கொடுப்போம். ஓகேயா? அதிர்ஷ்டம் சாக்லேட் வாடா. சரி, ஓகே, நாங்கள் வச்சிருவோம். ரைட். அப்ப பாஸ்கர் ஏன் கொடுத்தாங்கன்னு சொன்னால், பொதுவாகவே பொம்பளை பிள்ளை பிறந்தா இனிப்பு கொடுக்குற வழக்கம் என்ன கொடுக்குறது, டொஃபி கொடுப்பாங்க, கண்டஸ் கொடுப்பாங்க. அதே மாதிரி இன்னைக்கு தங்கச்சியுடைய மஞ்சள் பூ புனித நிகழ்வு, அதனாலதான் அப்படி கொண்டு கொடுத்தாங்க. ரைட். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஃப்ரேம் இருக்கு, இன்னொன்று இருக்குது, அதெல்லாம் நாங்கள் தர போறோம். யாரா இருக்கு கொடுத்தது? எப்படிடா எப்படிடா உங்களுக்கு தெரியும்? சொன்னாங்களா? ஓ, நீங்க தான் ஃப்ரெண்ட்ஸா? இதை நான் எதிர்பார்க்கிறேன். சொல்லுங்க, யாரு தெரியாதா? யாரு கொடுத்துருப்பீங்க? இந்த அவங்க சொல்லிட்டாங்க சரியா. கேனியனோட ஃப்ரெண்ட்ஸா? இப்ப வந்ததுக்கு ஒண்ணும் கொடுத்துருக்க மாட்டாங்க கையில. ஏன்னா சர்ப்ரைஸ் வந்திருக்காங்க. சொல்லுங்க, யாரு கனியனோட ஃப்ரெண்ட்ஸ்ல யாரு கொடுத்துருப்பீங்க? பேர் சொல்லுங்க. யாரா அவங்க? எங்களுக்கு யாரே தெரியாத. சொல்லுங்க, கனியனோட ஃப்ரெண்ட்ஸ் தான் கொடுத்ததா? யாரு கொடுத்துருப்பீங்க உங்களுக்கு? யாரு? ஆ? அஜயனா? என்ன விஜயனா நீங்க செஞ்சீங்க?
சோனமுத்தா, டேய் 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 சோனமுத்தா.
சரி, மிக்கி ஒரு கிஃப்ட் வச்சிருக்கு, அதை வேணும். மிக்கி கொடுங்க. அந்த பேக் எங்கால போட்டுருங்க. சரி, வேணும். என்னன்னு சொல்லுங்க பாப்போம். என்ன இருக்கு உள்ள? என்ன கிடக்குள்ள? ஒண்ணும் இல்லையோ? அப்போ அவங்க தான் கொடுத்துருப்பாங்க. பாத்தீங்களா, ஏமாத்துறாங்க அவங்கள. ஏன்டா பிள்ளை ஏமாத்துறீங்க? ஏமாத்துறாங்களா பிள்ளை? சும்மா ரெண்டப்பா கொடுத்து. ஆ சரி, நீங்க சொல்லுங்க. சரியா சொன்னா அந்த கிஃப்ட் தான். யாரு கொடுத்தேன்னு சரியா சொல்றீங்க தான். அஞ்சு ஒண்ணா? என்னடா என்ன ஏழு வருது? அஞ்சு ஒண்ணா, அஜய் அண்ணா, அஜித் அண்ணா. ஓய், உங்களோட கனியன் அந்த ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா, அவங்க யாருமே தெரியல, அவங்க சும்மா சொன்னாங்க. இது வேற ஒரு ஆள் கொடுத்தது. அப்பாவா? கேளுங்க, கொடுத்தாங்க கேளுங்க. அப்பா கேளுங்க, கொடுத்தாங்க. அப்பா இல்ல, அப்பாவும் கொடுக்க. கூப்பிடு கேளுங்க அப்பா. எங்க அப்பா? அப்புறம் கூப்பிடு கேளுங்க, இருக்காங்க. அப்பா வரலாம் இல்லையா? அச்சோ, நமக்கு தெரியாம போச்சு. அப்பா கொடுக்க வேற ஒரு வேற ஒரு பெண்மணி, ஒரு அழகான பெண்மணி. ஓ, அம்மான்னா அழகு, மிச்சம் எல்லாம் அழகு இல்லையா? சோக்கா இருக்கு.
ஒரு அழகான பெண்மணி தான் அம்மாட்டான். உண்மை அம்மா அழகுதான். சரி, அதுக்காக மத்தவங்க அழகுன்னு சொல்லக்கூடாது. நான் சொல்லுங்க, யார் அவ? அவங்களை எல்லாம் வச்சுட்டு சப்ரஸ் பண்றது பெரிய கஷ்டம். ஆஹ் அப்படியே சொல்லி கொடுக்குறீங்க. உங்களை வச்சு கொண்டு போய் நாங்க எங்க கொடுக்குறீங்க. சரி, ஓகே, ரைட். யார் சொல்லுங்க? அம்மா தானே. வெரி குட், சரியான பதில் கிடையாது. அம்மா இல்ல, அம்மா இல்ல. கெரியா கண்டுபிடிங்க. அக்கா கொடுத்துட்டு போவோம். அக்காட பேர் என்ன? அக்காட பேர் என்ன? அந்த பேர் என்ன இல்லையே, வேற ஒரு பேரு. ஐடியா இருக்கா? வெளிநாட்டுல வேற யார் நீங்க சொல்லுங்க? பிரான்ச்ல யார் நிக்கணும் வேறு? அம்மா நிக்கிறாரா? அவன் கொடுத்துருப்பாரா? ஆ, இன்னைக்கு எப்படி கொடுத்துரு. சரி, இதை வேணுங்க. ரைட், இதைத்தான் அதுக்கு கிடந்தது. நாங்க தான் ஆட்டியை போட்டோம். சரியா? சரி, இப்போ காட்டு போக வடிவா பார்ப்போம். வடிவா இருக்கா? அழகா இருக்கா? சரி, இப்ப யாரை கூப்பிடுவோம்? அம்மா இருக்காங்க, அந்த பூட்டி விடுவாங்க. இந்த பூட்டு காப்பு கையில போட்டு விடுங்க பாப்போம். ஒரு கையற்றி இருக்கிறாங்க. ஆ, very good, thank you, super. இப்ப சொல்லுங்க யாருன்னு? டோய் அக்கா போட்டு சொல்லுங்க யாருன்னு? காப்பு வந்துட்டு, காசு வந்துச்சு, சொக்கா வந்துச்சு. இப்ப யாரு கொடுத்துருப்பாங்க இவ்வளவு? அப்பா கொடுத்தது. நீங்க அம்மா மாதிரி அப்பா மாதிரியா? தெரியலையப்பா, எடுத்து தான் வளர்த்தாங்க அப்படியே. சரி, ஓகே, அதை கொடுத்துருங்க. சரி பாப்பா வேற. சரியா? யாருன்னு சொன்னால் இங்க இல்லாத ஒரு உறவு, உங்களை ரொம்ப மிஸ் பண்ணி இங்க இல்லைன்னு சொல்லி ரொம்ப கவலைப்படுறார். தான் இருந்திருந்தா இன்னும் சிறப்பா இருந்திருக்கும் என்று ஆசைப்படுறார். இந்த தருணங்கள்ல முக்கியமா அவர் வேணும். சரி, அதை கொடுத்துருக்கணும். அவர் இல்லாம நீங்க இல்லைன்றதான் விஷயம். சரியா? அது பொதுவா அப்பாக்களுக்கு ஏன் பெண் பிள்ளைகள் அவ்வளவு பாசம்னு தெரியல. அப்பா தான் இந்த மாதிரி ஒண்ணு கொடுத்து உங்களை மகிழ்ச்சிப்படுத்த சொன்னது. அழக்கூடாது. சரி, அழ வேண்டாம். அப்பா வந்துட்டு பிள்ளையை மகிழ்ச்சிப்படுத்த அவ்வளவு கொடுத்தது. சரியா? ஒரு வடிவான காப்போட சேர்த்து ஓகே கம்சி, ரைட். அழக்கூடாது. மேக்கப் கலைஞ்சா ஆத்தா பாவண்டா, போட்டோக்காரங்கெல்லாம் பாவம் ஏற்பட கஷ்டப்படுவாங்க. சரி, ஓகே. சிரிப்பு தான் உங்களுக்கு வழி, எப்பயும் இருந்துட்டு இருக்கும். சரியா? ரைட். அப்பா வந்துட்டு உங்களை மிஸ் பண்றேன் இந்த இடத்துல காணலைன்னு சொல்லி இந்த ஃப்ரேம் எடுத்து பாருங்க. சரி, அப்ப நீங்கள் அப்பா அந்த தோல்ல கை போட்டிருக்கிற மாதிரி தான் இந்த ஃப்ரேம் அவர் கேட்டிருந்தார். எடுத்து காட்டுங்க உங்களுக்கு. ரைட். அச்சா, வடிவா இருக்கா? அழகா இருக்கேன். சரி, தர்றதை அவர் மிஸ் பண்றேன். சரி, ஹாப்பியா பிள்ளைக்கு? என்ன சொல்ல போறீங்க அப்பா? அம்மா வாங்க வாங்க வாங்க, பேசுவோம். சரி, என்ன சொல்ல போறீங்க அப்பாக்கு? அப்பா தூரமா இருக்காரு இல்லையா? உங்களுக்கு தான் தூரமா இருக்காரு, உங்களை மிஸ் பண்றாரு. நீங்க நல்லா வரணும்னு ஆசைப்படுறேன். என்ன சொல்ல போறீங்க அப்பாக்கு? சொல்லுங்க. எனக்கு தெரியட்டா? அப்பாக்கு என்ன சொல்ல போறீங்க? சரி, அவளுக்கு வார்த்தை இல்லை. சரியா, எனக்கு தெரியுது ஏதோ நிறைய சொல்ல எத்தனைக்கிறாள், ஆனா வார்த்தை மட்டும் வர மாட்டேங்குது. சொல்றது நிறைய விஷயங்கள் இருக்கும் அப்பாட்ட. அது அப்பாட்ட நீங்க ஆறாக சொல்லிக் கொள்ளுங்க, பிரச்சனை இல்லை. உங்களுடைய கண்ணீர், அந்த ஏக்கம், தவிப்பு சொல்லும் என்னன்னு சொல்லி. சரியா, பரவாயில்ல. அப்பா இந்த தருணத்தை மிஸ் பண்றத விஷயம் ஒழிய மற்றபடி அவர் இருந்தா நல்லா இருக்கும்னு ஆசைப்பட்டிருக்காரு. நீங்க நல்லா வரணும், நல்லா படிச்சு பெரிய ஆளா வாங்கும். சரியா? அதான் அவருக்கு ஆசை. கூடிய சீக்கிரம் வருவார் அப்பா. சரியா? பிள்ளைய பாக்குறதுக்கு. ஓகேயா? ஹாப்பியா? ரைட்.